இந்த நேரலையை பார்க்கும் இடம் திண்டுக்கல் மாவட்டத்தில் வேடசந்தூர் அருகிலே உள்ள சின்னழகநாயக்கனூர் எனும் ஒரு மலை அடிவார தோப்பு. இந்த தோப்பில் ஆரம்பத்தில் தென்னை மரங்கள் மட்டும்தான் இருந்தன. தற்பொழுது வேறு பயிர்களும் ஊடு பயிர்களாக போடப்பட்டு சிறப்பாக இருக்கிறது. அந்த தோட்டத்தை நான் பார்க்க வந்தேன். அதனுடைய எழிலையும் வனப்பையும் அதனுடைய சிறப்பையும் நீங்களும் நேரே பார்க்க வேண்டும் என்பதற்காக இந்த நேரலையில் உங்களை அழைத்திருக்கின்றேன். இயற்கை ஆர்வலர்கள், விவசாயத்தின் மேன்மையில் ஆர்வம் உள்ளவர்கள் என்னுடன் இந்த நேரலையில் நேரடியாக கலந்து கொள்ளுங்கள். ஆம், இது பக்கத்து தோட்டம். ஆம், வேலி அடைத்திருக்கிறது. அடுத்து அந்த தோட்டமும் நமது தோட்டத்தோடு சேர்ந்தது தான். அங்கு தென்னை ஓரளவு காய்த்து இளநீர்களோடு காட்சியளிக்கின்றது. ஆம், ஏன் நமக்கு அருகிலும் ஒரு தென்னை மரம் காய்த்திருக்கிறது. இங்கிருந்து பார்க்கையில் காய்கள் சரியாக தெரியவில்லை. அந்த இடையிலே இருக்கக்கூடிய மரங்கள் எல்லாம் நான் ஏற்கனவே வந்த பொழுது 4-5 வருடங்களுக்கு முன்பு சிறு கன்றுகளாக நடப்பட்டன. அந்த கன்றுகள் கொக்கோ மரங்கள் என்று சொன்னார்கள். அந்த கொக்கோ மரங்கள் எல்லாம் தற்பொழுது மிகவும் சிறப்பாக வளர்ந்து பெரிய மரங்களாகவும் காய்க்கக்கூடிய அளவிற்கு வந்திருக்கிறது. அந்த காயை எவ்வாறு பறிப்பார்கள் அல்லது அதன் மூலமாக எவ்வாறு வருமானம் ஈட்டுவார்கள் என்பது தெரியவில்லை. கேட்டு தெரிந்து கொள்வோம். அருகிலே தோட்டத்தினுடைய கடைசி பகுதியில் வாழை போட்டிருக்கிறார்கள். வாழையும் சமீபத்தில் போட்டதனால் இன்னும் அதிகமாக தார் விட ஆரம்பிக்கவில்லை. இருந்தபோதும் இதனுடைய ஒரு பகுதியிலே ஒரு வாழை தார் இருக்கிறது. அதையும் நாம் நேரில் சென்று பார்ப்போம். ஆம், இந்த பகுதியிலே கரும்பு சிறப்பாக தெரியவில்லை. தனிப்பயிராக இல்லாமல் ஊடுபயிராக போட்டு இருப்பதனால் அதற்கு சூரிய வெளிச்சமும் தண்ணீரும் கூட சிறப்பாக போதுமான அளவுக்கு இல்லை என்று தோன்றுகிறது. ஆம், இடையிலே அந்த கோகோ மரத்தை பார்க்கின்றோம். இது ஒரு இலையில்லாத மரமாக இருக்கிறது. ஆம், அடுத்து வாழைத்தோப்புக்கு ஓரத்திலே தென்னை மரங்கள் வரிசையாக இருக்கின்றன. இந்த வாழைத்தோப்பிலும் கோகோ மரங்கள் இருக்கின்றன. அந்த கோகோ மரங்கள் இருக்கின்ற இடங்களில் வாழை மரம் அவ்வளோ சிறப்பாக வளரவில்லை என்றுதான் தோன்றுகிறது. இயற்கையிலேயே எல்லா மரங்களுக்கும் தண்ணீர் தேவை. அதிலும் வாழைக்கு அதிகமான தண்ணீர் தேவை. வரக்கூடிய தண்ணீர் எல்லாவற்றுக்கும் தானே வரும் என்று சொன்னாலும் அந்த அருகில் இருக்கக்கூடிய கோகோ மரம் இதற்கான தண்ணீரையும் சேர்த்து எடுத்துக்கொள்வதனால் இதற்கு வரத்து குறைந்து இருக்கலாம், அல்லது நிழல் அதிகமாக படுவதால் வளர்ச்சி குன்றியும் இருக்கலாம். இங்கு ஒரே ஒரு மரம் தார் விட்டிருக்கிறது. அந்த தாரும் அவ்வளவு செழுமையாக இல்லை. ஆம், தண்ணீர் தாராளமாக மோனோகாட்டிலிடன்ஸ் வகையிலே வரக்கூடிய வாழை என்பதனால் வாழை தோப்பிலே இந்த நேரம் தண்ணீர் இருந்து கொண்டே இருக்க வேண்டும் சொல்லுவோம். அடுத்து நாம் சப்போட்டா பழம், சப்போட்டா மரம், அதில் காய்த்து இருக்கக்கூடிய பழங்களை பார்க்கின்றோம். இதெல்லாம் தற்பொழுதுதான் காய்த்திருக்கிறது. இன்னும் பழுக்கக்கூடிய நிலைக்கு வரவில்லை. சற்று பழுத்தால் அவற்றை பறித்து உண்டு பார்க்கலாம். இதற்கு எதிரேயும் சப்போட்டா தான். அதை விட மரம் சிறப்பாக நன்று காய்த்திருக்கிறது. இங்கு இடையில் கொய்யா மரங்களும் ஊடு பயிராக நடப்பட்டுள்ளன. கொய்யாவையும் வளர்த்து ஆளாக்குவது சற்று சிரமம். ஆனால் காய்க்க ஆரம்பித்து விட்டால் மிகவும் சிறப்பாக இருக்கும். அதை கொய்யாவையும் அதை சீவி அதற்கு ஒரு பக்குவம் வைத்து சில செம்புகளை வெட்டி விட வேண்டும். ஆம், மேலே வெட்டி ஆனால்தான் பக்க கிளைகளாக நிறைய வளர்ந்து வருகிறது. ஆம், அதிலும் ஒரு நடுவில் வரக்கூடிய மேலே ஆரம்பத்தில் உள்ள கண்டை வெட்டிவிட்டு பக்க கண்டுகள் அதிகமாக சிம்பு விட்டு வருகிறது பார்க்கிறோம். ஆம், சூரிய கதிர்கள் இங்கே தெரிந்தது. ஆம், சூரிய பகவானை பார்ப்போம். அவருக்காகத்தானே 2 தினங்களுக்கு முன்பு பொங்கல். அந்த பொங்கலை ஒட்டித்தான் இந்த தோப்பை பார்க்கக்கூடிய ஒரு வாய்ப்பு நமக்கு கிட்டியது. அந்த பகவானை தரிசித்துக் கொள்வோம். இங்கு மலையின் பின்னணியில் தென்னை மரங்கள் அணிவகுத்து நின்று அழகு கூட்டுகின்றன, அழகு கூட்டுகின்றன. எனக்கு சிறப்பு அழகரம் கொஞ்சம் சிரமம், ஆனால் தான் நிறுத்தி சொல்கின்றேன். ஆம், பார்த்து விட்டோம். அடுத்து திரும்ப இது தேக்கு மரம். தென்னை மரத்தை ஒட்டி வளர்ந்திருக்கக்கூடிய தேக்கு. அது பெருத்து பயன் தரும். அதற்கு எதிர் அடுத்தாற் போல அமைந்துள்ள பெரிய தேக்கு மரங்கள் பார்க்கின்றோம். ஒரு தூர் தென்னை, மற்றதெல்லாம் தேக்குத்தான். ஜூம் பண்ணினால் சிதறுகிறது. அதனால் தான் ஜூம் பண்ணாமல் அப்படியே காட்டுகிறேன். பார்ப்போம். அடுத்து நாம் திரும்பி செல்லக்கூடிய பாதை தான். இந்த பாதை வழியிலே செல்வோம். வேறு ஏதாவது பார்க்க இருந்தால் பார்ப்போம். அதிகமாக இருப்பதாக தோன்றவில்லை. எனவே இந்த நேரலை நிறைவு செய்து கிணறு பக்கத்தில் இருக்கிறது. ஒருவேளை கிணற்று பக்கம் போனால் வேறு நேரலை பார்ப்போம். இத்துடன் இந்த நேரலையை நிறைவு செய்யலாம் என்று கருதுகின்றேன். இருந்தாலும் ஒரு மாடு கோகோ மரத்தில் ஒரு அழகிய.